எனக்கு அப்பப்ப நெஞ்சக்கரிப்பு இருக்கிறது, அப்பப்ப எதுக்களிக்கிறது, அப்பப்ப எனக்கு வயிறு சரியில்லை, சாப்பிட்டோடனே வயிறு உப்பிக்கொள்கிறது, அஜீரணம் இருக்கு அப்படின்னா மிகச்சிறப்பு இஞ்சி சாறு தேன். நல்ல இஞ்சி சாறு பத்து எம்எல் இஞ்சி சாறு, ஒரு ஐந்து எம்எல் தேன், ஒரு இருநூறு எம்எல் வெது வெதுப்பான வெந்நீர். இது காலையில் மிகச்சிறந்த பானம். ஏன்னா பித்தத்தை ம மறுக்கிறதுல இஞ்சி தான் மிகச்சிறப்பு. சித்த மருத்துவத்துல ஒரு பாடல் உண்டு, காலை இஞ்சி காலை இஞ்சி கடும்பகல் சுக்கு மாலை கடுக்காய். இது வந்து ஒரு பெரிய ஃபார்முலா. ரொம்ப சிம்பிளா தினம் தினம் நீங்க வீட்டுல போய் நாளையில இருந்து ஆரம்பிக்கலாம். காலை இஞ்சி, அந்த இஞ்சியை வந்து இஞ்சிக்கு அனுபானம் வந்து தேன், இஞ்சிக்கு துணை மருந்து தேன், இஞ்சி சாறை தேனோட சேர்த்து சாப்பிடணும். மத்தியானம் கடும் பகல் சுக்கு, ட்ரை ஜிஞ்சர் இல்லையா சுக்கு, அதை ஒரு சிட்டிகை சுக்கு எடுத்து ஒரு துளி நெய் விட்டு சோறுல சேர்த்து சாப்பிடலாம். அது கடும்பகல் சுக்கு. மாலை கடுக்காய். கடுக்காய் வந்து இருக்கிற மூலிகையிலேயே தலைமை மூலிகைன்னா கடுக்காய் தான் சொல்லணும். கடுக்காய்க்கும் தாயும் கருதில் ஒன்றை கேள், கடுக்காய் தாயினும் மேலாம் அப்படின்னு சொன்னான். என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு கையில கடுக்காய், இன்னொரு கையில தாய், நம்மளுடைய அம்மா வச்சு யோசிச்சீங்கன்னா தாயை விட சிறந்தது கடுக்காய் என்று சித்தர்கள் பாடியிருக்காங்க. அது எப்படிடா தாயை விட ஒரு விஷயம் சிறப்பா இருக்க முடியுமா அப்படின்னா, அதுக்கு கீழே ஒரு அழகா நகைச்சுவையோடு ஒரு விளக்கத்தை அந்த ஆசிரியர் கொடுக்கிறார். என்ன சொல்றாருன்னா, தாய் வந்து ஆறு சுவை உள்ள உணவை கொடுத்து கொடுத்து சில நேரத்துல குழந்தைக்கு உடம்பு சரியில்லாம ஆயிரும். ஆனா ஆறு சுவையுள்ள ஒரே மூலிகை கடுக்காய். அந்த ஆறு சுவையை கொடுத்து கொடுத்து நோயை போக்குவது கடுக்காய். அதனால தாயை விட கடுக்காய் சிறப்பு என்று கடுக்காயும் தாயும் கருதில் ஒன்றை கேள், கடுக்காய் தாயினும் மேலாம் என்று சொல்லியிருக்காங்க. எவ்வளவு ஆச்சரியமான விஷயம். இன்றைய ஆய்வு சொல்கிறது கடுக்காய் மட்டும்தான், நல்லா புரிஞ்சுக்கணும், கடுக்காய் மட்டும்தான் ஆறு டேஸ்டும் இருக்கு. அந்த கடுக்காயை கடித்து சுவைத்து சாப்பிட்டீங்கன்னா இனிப்பு தெரியும், புளிப்பு தெரியும், கசப்பு தெரியும், உப்பு தெரியும், துவர்ப்பு தெரியும், காரம் தெரியும். இந்த ஆறு சுவையும் இருக்கக்கூடிய காய் வந்து கடுக்காய். அதை இரவுல சாப்பிட சொன்னாங்க. அப்ப காலை இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலை கடுக்காய். அந்த அடிப்படையிலையும் காலையில கொஞ்சம் இஞ்சி எடுக்கலாம். நிறைய பேருக்கு இன்னைக்கு உடல் எடை பிரச்சனை, எடை கூட இருக்கு. அப்படி இருக்கிறவங்களுக்கு சிம்பிளா உள்ளது இஞ்சி தேன் வெந்நீர். கூட கொஞ்சம் இப்பெல்லாம் ஆப்பிள் சிடார் வினிகர் சேர்த்துக் கொள்கிறார்கள். சில பேர் சற்று எலுமிச்சம்பழ சாறு எடுத்துக்கிறாங்க. இந்த தகவல் எல்லாம் சீன மருத்துவத்தில் உள்ளது. சீன மருத்துவத்துல இஞ்சி, எலுமிச்சம்பழம், வெள்ளைப்பூண்டு, தேன், ஆப்பிள் சிடார் வினிகர், இது அஞ்சையும் சேர்த்து காலையில் குடிக்க சொன்னாங்க. இவையெல்லாம் தான் நம் காலை பானமா இருக்கும். சார் எனக்கு சர்க்கரை வியாதி இருக்கு, நான் என்ன காலையில் குடிக்கலாம் அப்படின்னா ஆவாரை தேநீர். நம்ம வந்து ஆவாரை, நான் இப்போ ஒரு தடவை உறவு முறை வீட்டில் ஒரு இறுதிச் சடங்கு, மரணம் அடைந்தவர்களை வந்து இறுதிச் சடங்குக்கு போகும்போது அங்க இருக்கக்கூடிய ஊர் பெரியவர்கள் ஒரு ஆவாரம்பூ கொம்பை கொண்டு வந்து நடுங்கப்பா அப்படின்னு சொன்னாங்க. ஆவாரை எதுக்கு இங்க கொண்டு வராங்கன்னு ஒருத்தர் வயல்வெளியிலிருந்து எடுத்து வந்து ஆவாரையை நட்டு வச்சாங்க. திருமணங்கள்ல நம்மளாம் பாலை மரத்தை வைத்து பண்ணுவாங்க. இறுதிச் சடங்குல எதுக்கு ஆவாரையை கொண்டு வருகிறார்கள் அப்படின்னு யோசிச்சிருக்கேன். சித்த மருத்துவத்துல ஒரு பாடல் இருக்கு, ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ, ஒரு பாடல். ஆவாரை உடல் நலத்தில் எல்லா நோய்களையும் போக்கக்கூடிய ஒரு விஷயமா அன்னைக்கு பாடியிருக்கான். ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ. சக்கரை நோய்க்கு ஒரு பாடல் உண்டு. ஆவிரை கொன்றை நாவல் அலைகடல் முத்தங் கோஷ்டம் மேவிய மருத தோலும் மிருதிட ரொக்க கொண்டு காவிரி நீரும் வற்றும் கடல் நீரும் வற்றும் தானே. இது ஒரு பாட்டு. அது என்ன சார், காவிரி ஏற்கனவே வத்தி தான் கிடக்கு, இப்போ பெருக்கெடுத்து ஓடுது, பெரும்பாலான நாள்ல வற்றி தானே இருக்கு, என்ன பாட்டுன்னு தோணும். ஆனா என்ன அர்த்தம்னா, காவிரி நீர் இனிப்பா இருக்கும், கடல் நீர் உப்பா இருக்கும். சிறுநீர் இனிப்பாக போனால் அது யூரின் கிளைகோசூரியா, டயபெட்டிக் கண்ட்ரோல் இல்லைன்னு அர்த்தம். சிறுநீர்ல புரதம் கழிஞ்சு போனா கூடுதல் உப்பா இருக்கும், அது டயபெட்டிக் மீறி அவனுக்கு ஏழி சிகேடின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரானிக் கிட்னி டிசீஸ் ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டுக்குமே ஆவாரை குடிநீர் மிகச்சிறப்பு. அப்ப காலையில ரெண்டு நாள் நீராகாரம், ரெண்டு நாள் இஞ்சிச்சாறு, ரெண்டு நாள் ஆவாரை கஷாயம் குடிக்கலாம். இல்லை எனக்கு டயபெட்டிக் தினமுமே ஆவாரை குடிநீர் எடுத்துக்கொள்ளலாம்.